இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டுள்ளது என்றும், மோடி மற்றும் அமித்ஷாவை இந்திய மக்கள் நிராகரித்துள்ளனர் என்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. இந்த நிலையில் சென்னை அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu, Erode கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் EVKS Elangovan உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த செல்வ பெருந்தகை, தமிழகத்தில் இந்தியா கூட்டணி 100க்கு 100% 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது எனவும், இந்த வெற்றி என்பது சாதாரண வெற்றி அல்ல, வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி எனவும் கூறினார். RSS சித்தாந்தத்திற்கு தமிழ் மண்ணில் இடம் இல்லை என தமிழ்நாட்டு மக்கள் உறுதி செய்துள்ளனர் என கூறிய அவர், அதிமுகவிற்கும் இடம் இல்லை என்பதை உறுதி செய்துள்ளனர் என தெரிவித்தார். மேலும் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறினார்.
தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி 100க்கு 100% 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த வெற்றி என்பது சாதாரண வெற்றி அல்ல, வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி. RSS உடைய சித்தாந்தத்திற்கு தமிழ் மண்ணில் இடமில்லை என்று தமிழ்நாட்டு மக்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். அதே போன்று அதிமுகவுக்கும் இந்த தேர்தலில் இடமில்லை என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களும் அவருடைய அளப்பரியா பணிக்கு நன்றி தெரிவித்தும் இன்று அவரை சந்தித்திருக்கிறோம். இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. மோடியையும் அமித்ஷாவையும் இந்தியா மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். கடந்த தேர்தலில் ஏறக்குறைய 6 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற மோடி அவர்கள் இந்த தேர்தலில் 1,50,000 எட்டுவதற்கு மிகவும் கடினமாக உழைத்திருக்கிறார், கஷ்டப்பட்டிருக்கிறார்.
முன்னதாக சென்னை சத்தியமூர்த்தி பவனில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி என்றும், தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து பிரச்சாரம் மேற்கொண்ட காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, இளம் தலைவர் ராகுல் காந்திக்கு நன்றி என்றும் தெரிவித்தார்.
40 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போதும் தமிழ்நாட்டில் புதுச்சேரி, கடலூர் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்தார், பரப்புரையில் ஈடுபட்டார். அவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய இளம் தலைவர், இந்த தேசத்தின் முகமாக இருக்கின்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தமிழ்நாடு தென்பகுதியில் திருநெல்வேலியிலும் மேற்கு பகுதியில் கோயம்புத்தூரிலும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களோடு ஒரே மேடையில் பரப்புரையில் ஈடுபட்டார்கள். அவருக்கும் காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாடின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எதற்காக இந்திய மக்களை ராமர் கோயில் கட்டி ஏமாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்தாரோ மோடி அவர்கள், ராமர் நிராகரித்து விட்டார் உத்தரப்பிரதேசத்தில் மோடியை. தமிழ்நாட்டுக்கு வந்து தியானம் செய்து எப்படியாவது அண்ணாமலையை வெற்றி பெற வைக்கலாம் என்று ஈடுபட்ட மோடியை விவேகானந்தரும் நிராகரித்து விட்டார். Rejected by Ramar, rejected by Vivekanandar, Modi. மோடியை ராமரும் நிராகரித்து விட்டார், விவேகானந்தர் நிராகரித்து விட்டார். இதுதான் அவர்கள் கொடுத்த தீர்ப்பு.